ஆ? கூமாப்பட்டி ஏஎம் கோஸ் எச் பேரூராட்சி தலைவர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் என கூறிக்கொண்டு அலையும் அண்ணன் டாக்டர் கிருஷ்ணசாமி, அண்ணன் ஜான் பாண்டியன், அண்ணன் டிடிவி தினகரன், அண்ணன் ஓபிஎஸ், அண்ணன் அண்ணாமலை, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலையெழுத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய தேர்தல். இதில் வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள் மட்டும்தான் அடுத்த மக்களிடம் செல்லக்கூடிய அரசியல் தகுதி பெற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் தமிழக அரசியல் தலைவர்கள் தலையெழுத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய கடைசி தேர்தல். வாக்காளர்கள் ஏமாளிகளை நினைத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கும் சிறு தலைவர்கள் தலையெழுத்தை இந்த தேர்தலுடன் முடிவுக்கு வந்துவிடும். இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சில கட்சிகள் நிறுத்துவதற்கு வேட்பாளர்களோடு இல்லாமல் தேடி அலையும் நிலை ஏற்படும். இதற்கு உதாரணம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியாக திராவிட கட்சி அதிமுக ஆதரவுடன் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்ட விஜயகாந்த் அவர்கள் தற்போது கட்சியே காணவில்லை. இதே நிலைதான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு அடுத்த தேர்தலில் ஏற்படும். இதே நிலை தொடரும். வணக்கம்.